சரிக்கா, நீங்க இருங்க, நான் அப்புறம்
அந்த
இந்தா நான் தான் எல்லாத்தையும் கொடுத்தேன். தட்டை பிடிச்சிக்க அன்பா, தட்டை பிடிச்சிக்க, எப்படி தட்டை பிடிச்சிக்க நீ.
சாமிக்கெல்லாம் சாமிக்கு தான் சொந்தம், யாரும் எடுத்துறாதீங்க.
சாப்பிடு, குடு குடு, சாப்பிட்டு நல்லா. ஆ
தம்பி நீ வந்து வை வா, அப்படியே அங்கிட்டே வா, அங்கிட்டே வா, வா வா வா. என்ன பூவெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டியா? காணிக்கை காசு. அப்படியே போ, அப்படியே போ. இதை கொடுப்பா அண்ணனுக்கு.
தாம்பழத்தோடு அதில் வச்சுட்டா சாப்பிட்டு தாம்பழத்தோடியா அதை எடுத்து கீழே வச்சுட்டு தாம்பழத்தை கொண்டா சாப்பிடு.
தலைக்கு வா, அங்கிட்டு வந்து பக்கத்துல நின்னுங்க.
அப்படியே அந்த இலைய
இங்கே கொண்டா
இல்லம்மா, உட்காருங்க நீங்க கொஞ்சம்.
கொண்டா இங்கே இல்லை இதில் போட்டுரு, இதில் போட்டு சாப்பிடு. போடு போடு போட்டுரு.
நான் உனக்கு கையில தரேன், சாப்பிடு. வெரி குட்ரா. நான் அங்கே வீட்லயே தெரு மாட்டுக்கு இப்படிதான் கையில தான் கொடுப்பேன் நான். கோயில் வரல சொன்னீங்க. நீ வாங்கி கொடு, கொடுக்கலையா? அந்த மாதிரி இங்க கொடுக்குத தம்பி, வாங்கிட்டு வந்து குடுயா. அதை சொன்னார்ல கொடுக்கணும்ட்டு.
சே.
பாப்பா
எல்லா மாப்பிள்ளைக்கும்
அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எடுத்துட்டு இதில் பார்த்தியா? மாட்டை பார்க்குறானா?
தாம்பழத்தோடு அதில் வச்சுட்டா சாப்பிட்டு தாம்பழத்தோடியா அதை எடுத்து கீழே வச்சுட்டு தாம்பழத்தை கொண்டா சாப்பிடு.
தலைக்கு வா, அங்கிட்டு வந்து பக்கத்துல நின்னுங்க.
அப்படியே அந்த இலைய
போட்டு வருவாங்க, அப்புறம் போடலாம்.
இங்கே கொண்டா
இல்லம்மா, உட்காருங்க நீங்க கொஞ்சம்.
கொண்டா இங்கே இல்லை இதில் போட்டுரு, இதில் போட்டு சாப்பிடு. போடு போடு போட்டுரு.
இல்ல, நான் உனக்கு கையில தரேன் சாப்பிட்டு. வெரி குட்ரா. நான் அங்க வீட்லயே தர மாட்டேங்குது, இப்படிதான் கையில தான் கொடுப்பேன் நான். கோயில் வரல பண்ணீங்க. ஆ, நீ வாங்கி கொடு. கொடுக்கலையா? அந்த பாருங்க கொடுக்குத தம்பி, வாங்கிட்டு வந்து குடுயா. அதை சொன்னார்ல கொடுக்கணும்ட்டு.
சே.
போட்டுட்டு போங்க.
எல்லாத்தையும் எடுத்து அப்டேட் பண்ணிக்க அப்படியே எனக்கு.
அது சின்னது நீங்க போட்டு போவாங்க, அது கையில தான்
ம்.
தூங்கிட்டானா?
கொடுக்கணும்.
பாப்பா, ரெக்கார்ட் ஆகுதா? ரெக்கார்ட் ஆகாமலே எடுக்கிறேன்.
அண்ணன் நிற்கிறார்.
ம்.
ஆ சரி சரிப்பா.
வேணாடாப்பா.
ம் சரி.
என்ன அங்கே
இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்தா இப்ப முடிய போகுதுப்பா.
யாரு?
அது எப்படி வரும்?
அதை கை கழுவணுமா?
ம்.
அது மட்டும் எப்படி வரும்? சரிப்பா, நீங்க தான் இருங்க, நான் அப்புறம் பண்றேன்.
ஏய் கில்லி பின் பண்ணி
ம்.
அந்த அன்னைக்கே மிஷினை தேடி ஓடியாந்துருச்சேன். ஏன் அந்த போடு போடுறியாமா?
வாங்க வாங்க, தட்டில் தட்டில் போட்டு வாங்க.
செம்மையா திங்குது.
கையை கடிச்சு போடுங்க. கையை கடிச்சு விட்டு
நக்கி நக்கி தான் எடுக்குது.
மஞ்சள் குங்குமம் அங்கே இருக்கு சரசில், அதை எடுத்து எடுத்துக்கோங்க.
ம்.
துண்டு வந்துட்டு கொடுத்தீல்ல?
வா, நீ கொடு.
மஞ்சள் குங்குமம் ரெண்டும் இருக்கு. என்ன போடு.
கையில போட்டு.
அப்படியே.
பாப்பா, இதை அப்படியே எடுத்துக்க, நான் கொடுத்துட்டு வரேன்.
ஆச்சு ஆச்சு ஆச்சு. கையை
பெரியப்பா கொடுக்கலையா?
இந்தா நான் தான் எல்லாத்தையும் கொடுத்து தட்டை பிடிச்சிக்க அன்பா, தட்டை பிடிச்சிக்க, எப்படி தட்டை பிடிச்சிக்க நீ.
காணிக்கெல்லாம் சாமிக்கு தான் சொந்தம், யாரும் எடுத்துறாதீங்க.
சாப்பிடு, குடு குடு, சாப்பிட்டு நல்லா. ஆ
தம்பி நீ வந்து வை வா. அப்படியே அங்கிட்டே வா, அங்கிட்டே வா. வா வா வா. என்ன பூவெல்லாம் பூவெல்லாம் வச்சிருக்கியா? காணிக்கை காசுல. அப்படியே போ, அப்படியே போ. கொடுப்பா அண்ணனுக்கு.
சட்டியா இருக்கு, தண்ணி ஊற்றி வை. ரொம்ப இது சேனை சேனை 3 மாதம் சேனை. விட்டுரு விட்டுரு விடு விடு. வா, ஆ எடுத்துங்க, எடுத்து எடுத்து
எடுத்துக்கலாம். நீ வீட்டுக்கு எடுத்துட்டு வா நீயும்.
எடுத்துங்கம்மா, பூவை எடுத்துங்க.
பேப்பரில் மடிச்சு வச்சுக்க.
Thanks மாமா.
ஒரு பேப்பரில் மடிச்சு வை. ஒரு பேப்பர்
ஓகே, அருமை அருமை மாமா. நிப்பாட்டுங்க.
போதும் போதும் விடு.
தம்பி என் செல்லுக்கு அனுப்பி விடுங்கப்பா.
ஆ அனுப்பிச்சிடுங்க, அனுப்பிச்சிடுங்க.
ஆ கண்டிப்பா அனுப்பிவிடுங்க. Focus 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 on me.
அப்புறம் அந்த சட்டியை எடுத்து தூக்கி வச்சு
வரேன் வரேன் வரேன்.
வர சட்டி
இங்கே பாருங்க. ஓகே.
வரமிளகாய் காணமே.
என்ன நீங்கள் என்ன மேடம் பண்ணுறீங்க?
நான் தாளிக்கிறாங்க.
அது மாட்டு கொட்டாயில்.
ஆமா, இது மாட்டு கொட்டகை இல்லை, இயேசு பிறந்த இடம்.
ஆ என்ன வெறும் சட்டியை மட்டும் காணா?
வெத்தலை
இப்போ தான் சமையலுக்கு தயாராகிறாங்க.
வரமிளகா இல்லப்பா, சிம்முல வச்சுக்க.
அதே போட்டு
50 இலை இருக்கு, போதுமா? 50 இலை. கேளுமா அந்த மாமா வர இடத்துல என்ன இல்லாமல்
சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க?
நான் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் ரசம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ரசம் ரசமா அது விஷமா?
அது சாப்பிடுவர்களின் மனதை பொறுத்தது.
அந்த இது சந்தை பை இருந்துச்சுல,
ஆ திரும்புங்கக்கா.
பரம்பரை.
மாமா, அது என்ன மாமா, ரசமா? பாயாசம் இல்லைல்ல?
நாங்கள் வைக்கும் ரசம் பாயாசம் போலவே இருக்கும்.
எடுத்துங்கம்மா, எடுத்துங்கம்மா.
புளியை கரைச்சி வச்சுருக்காங்க பாருங்க. தாயே, ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எலுமிச்சம்பழம் வந்து.
நாங்க சமைச்சு முடிச்சாலும் வந்து ரொம்ப
ரொம்ப மோசமாக இருக்கு. சூப்பராக இருக்கு ரசம்.
என் அக்கா மகன் வைத்த ரசம் அப்படின்னு சொல்லுடா.
அருமையாக எங்கள் அக்கா மகள் வச்ச ரசம் அட்டகாசமாக இருக்குது. என்ன புளி இல்லாமல், தக்காளி இல்லாமல், உப்பு இல்லாமல் ஒரு ரசம், தண்ணி இல்லாத அதான் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
அவ மனசு போலவே இருக்குது.
அவங்க மனசு போல இருக்கு. ஒன்றுமே இல்லை, அதில் தான் இதுலேயும் ஒன்றும் இல்லை.